இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாள். அப்ப நாங்க எல்லாருமே எங்களுடைய அம்மாவின் வயிற்றிலிருந்து பிறந்து எல்லோருக்குமே ஒவ்வொரு வயசு இருக்கும் இல்லையா? நிச்சயமாக என்னோட அம்மாவோட வயிற்றிலிருந்து பிறந்து எனக்கும் ஒரு வயசு இருக்குது. அதே போல இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசமான நாள். அதாவது இன்றைய நாளிலே என்னுடைய வயது ரெண்டு. இன்றைக்கு எனக்கு வயசு ரெண்டு. இந்த வயசு எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை உயிர்ப்பித்த வயது. இன்றைக்கு வந்து நான் ரட்சிக்கப்பட்டு இரண்டு வருடம். அப்ப ஆண்டவர் இல்லைன்னு சொன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன். நிச்சயமா ஆண்டவர் என்னை உயிர்ப்பிச்சிருக்கிறார். நான் இந்த இடத்துல வாரத்துக்கு காரணமானவங்களை நான் சொல்றேன். என்னை அழிக்கணும்னு சொல்லி நினைச்சவங்க, அதே போல என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்னை தூக்கி எறிஞ்சவங்க, இவங்க வந்து இல்லைன்னு சொன்னா இந்த இடத்துல நான் இன்னைக்கு இருந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். ஆனா இந்த இன்றைக்கு இந்த இடத்துல ஒன்று வச்சிருக்கிறது ஆண்டவர். அவருக்கு நன்றி சொல்லணும் நிச்சயமாக. அவர் இல்லைன்னு சொன்னா நான் இந்த இடத்துல இன்னைக்கு இல்லை. கண்டிப்பாக இந்த ரெண்டு வருஷத்துல ஆண்டவர் என்ன அழகா வழி நடத்துறார், அழகா வச்சிருக்கிறார். நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம். என்னை அழிக்க நினைச்சவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க என்ன செஞ்சாலும் அந்த மயிரை கூட உங்களால் நீ கொடுங்க முடியாது, சரியா? நீங்க நினைச்சது நீங்க செஞ்சது எல்லாமே இந்த ரெண்டு வருஷத்துக்கு முதல், சரியா? இனிமே எதுவுமே நடக்காது, சரியா? நீங்க என்ன செஞ்சாலும் நீங்க செய்யற காரியம் எதுவுமே நடக்காது. நீங்க அழிக்க அழிக்க நினைச்சதெல்லாம் போயிட்டு, சரியா? இனிமே உங்களோட வழியில நீங்க போறது உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்னோட வாழ்க்கையில என்னோட வழியில தயவு செஞ்சு இந்த தவறான எண்ணங்களோட என்னை அழிக்கணும்னு சொல்லி யாருமே நினைச்சு வந்துடாதீங்க, சரியா? ம் இந்த வாழ்க்கையிலிருந்து நீங்க விலகி போனது போல விலகியே போயிருங்க. இனிமேல் வந்து எனக்கு எதிராக எந்த ஒரு காரியங்களும் செய்யாதீங்க, சரியா? ஏன்னு சொன்னா நான் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், ஆண்டவர் எனக்குள்ள இருக்கிறாரு, சரியா? நீங்க எனக்கு செய்யற காரியங்கள் அது நீங்க நினைக்கிறீங்க எனக்கு செய்றீங்கன்னு சொல்லி இல்லை, நீங்க எனக்கு செய்யற காரியம் அது ஆண்டவருக்கு செய்யறதுக்கு சமமா இருக்குது. நிச்சயமாக இந்த தப்பு செய்யாதீங்க. இந்த தப்பு செஞ்சு நீங்க அந்த பாவத்தை சுமக்காதீங்க, சரியா? இன்றைக்கு ஆண்டவருக்குள்ள நான் இருக்கிறேன், சரியா? உண்மையோடு இருக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறேன். கடந்த கால வாழ்க்கையெல்லாம் மறந்துட்டு நான் இன்னைக்கு ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களால் எந்த ஒரு காரியமுமே செய்யலாது. நீங்க எனக்கு மந்திரம் செய்யறதா இருந்தாலும் சூனியம் செய்யறதா இருந்தாலும் எதுவுமே இனிமேல் நம்மக்கிட்ட வாய்க்காது. சரியா? ம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதல் இல்லைன்னு சொல்லி. நிச்சயமாக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக நீங்க என்ன மந்திரம் செஞ்சாலும் அவங்கள எதுவுமே செய்யாது. அது உங்களுக்கு தான், அதுல பலன் வந்து உங்களுக்கு தான். சரியா? இந்த தப்பு செய்யாதுங்க. செஞ்சவங்க, எனக்கு செஞ்சவங்க ம் மனம் திரும்புங்க, இந்த காரியம் செய்யாதீங்க. நீங்க தெரியாம செஞ்சிருப்பீங்க இந்த பாவம், இனிமேல் இந்த பாவம் செய்யாதீங்க. மனம் திரும்புங்க, திருந்தி வாழுங்க. சரியா? எனக்கு மட்டுமில்லை, நிறைய பேருக்கு இந்த மந்திரங்கள் சூனியங்கள் நீங்க செஞ்சிருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த காரியம் செய்யாதீங்க. சரியா? தயவு செஞ்சு செய்யாதீங்க. சந்தோஷமா இருக்கும் உண்மையிலே. ஆண்டவர் இல்லைன்னு சொன்னா நீங்க நினைச்ச நடந்திருக்கும். சரியா? ஆனா நீங்க நல்லது நினைச்சிருந்தா, நல்லது செஞ்சிருந்தா நீங்க நினைச்சது நடந்திருக்கும். ஆனா நீங்க எனக்கு செஞ்சது துரோகம், எனக்கு செஞ்சது தப்பான காரியம், தவறான காரியம், தீமை செஞ்சீங்க. அதனால நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆண்டவர் என்னை உயிரோடு வச்சிருக்கிறாரு. நீங்க வெக்கப்பட்டு போனீங்க இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளுமே வெக்கப்பட மாட்டாங்க. நான் வெக்கப்படலை. ம் நீங்க எனக்கு செஞ்ச காரியங்களுக்கு நீங்க தான் வெக்கப்படுவீங்க. நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். சரியா? ஆண்டவர் இன்னைக்கு என்ன நல்லா வச்சிருக்கிறார். ம் ஆண்டவருக்குள்ள இருக்கிற யாரெல்லாம் எனக்கு எவ்வளோலாம் பேசுனீங்க, எவ்வளோ அவமானப்படுத்துனீங்க, ம் எதுவுமே என்ன சேதப்படுத்த போறதில்லை. சரியா? நீங்க பேசுறது உங்களுக்கே தான். ம் அதனால இது இனிமே வந்து ஒரு மனுஷனோட பேசும்போது அவனோட மனசு வந்து நோகடிக்கப்படாம, சரியா, பேச பழகுங்க. சரியா? ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்யுங்க. சரியா? தீமை செய்யாதீங்க, நல்லது செய்யுங்க. நீங்க செய்யற நல்லது உங்களோட வாழ்க்கையில அது ஒரு நன்மையா மாறும். நீங்க செய்யற தீமை அதுவே உங்களுக்கும் தீமையா மாறும். நீங்க என்னத்தை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுப்பீங்க. சரியா? நீங்க நன்மை செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கையில நல்லது நடக்கும். தீமை செஞ்சு செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கையில தீமை தான் நடக்கும். நிறைய பழமொழியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குமே, நீங்க பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ம் நீங்க நல்லது செய்யுங்க, நல்லா இருங்க. சரியா? தீமை செய்யாதீங்க, யாருக்குமே, யாரையுமே காயப்படுத்தாதீங்க. சரியா? இந்த வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலத்து வாழ்க்கை. யார் யார் இருக்க போகிறோம், யார் யார் முன்ன பின்ன சாக போகிறோம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நாலு பேரோட சந்தோஷமா இருங்க, எல்லாரோடையுமே சமாதானமா இருங்க, யாருக்குமே பாவம் செய்யாதீங்க. பாவம் செஞ்சவங்க, செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க அஹ், திருந்தி வாழுங்க. சரியா? ஓகே. இன்றைக்கு வந்து நான் ரட்சிக்கப்பட்டு உண்மையிலே ரெண்டு வருஷம் சந்தோஷமா இருக்கிறேன். ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார். நிறைய நன்மை செஞ்சிருக்கிறார் இந்த வாழ்க்கையில, நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்கிறார். ஏன்னு சொன்னா நாங்கள் ஆராதிக்கிற தேவன் வந்து அற்புதமானவர், அதிசயமானவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நிச்சயமா இன்றைக்கு இந்த இடத்துல என்ன கொண்டு வச்சவர் நாளைக்கு இன்னும் என்ன இன்னும் ஒரு இடத்துல கொண்டு வைப்பார். ஆனா எனக்கு இந்த தீமை செஞ்சவங்க, கெடுதல் செஞ்சவங்க நிச்சயமா அதை பார்த்து வெட்கப்படுவீங்க. சரியா? நிச்சயமா வெட்கப்படுவீங்க. ஏன்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட பிள்ளைகள் ஒரு நாளுமே வெட்கப்பட மாட்டாங்க. ஓகே, பாய்.